இனிய காலை வணக்கம். திருச்சிற்றம்பலம். நாம் இப்போ திருவாவடுதுறை திருப்பதிகம் இடரினும் தளரினும் எனதுரு நோய், அந்த பதிகத்தை நாம் இப்போ பார்க்க போகிறோம். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுது எழுவேன். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுது எழுவேன். கடல் தன்னில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாலுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின் அருள் ஆவடு துறை அரணே. இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுது எழுவேன். கடல்தனில் அமுதோடு கலந்த நெஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாலுமாறு ஈவதொன்றெமக்கில்லையே அதுவோ உனதின் அருள் ஆவடு துறை அரணே. அடுத்த பாடல் பாடலாம் நண்பர்களே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேன் அல்லேன். வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேன் அல்லே. தாழிலந்தடங் புனல் தயங்கு சென்னி போழில மதி வைத்த புண்ணியனே, இதுவோ எமையாலுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின் அருள் ஆவடு துறை அரணே.
நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேன் அம்மான். நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேன் அம்மான். புனல் விரி நறுங்கொன்றை போதணிந்த கனலெறிய நல்புகு கையவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையே. அதுவோ உனதின் அருள் ஆவடு துறை அரணே. தும்மலோடரும் துயர் தோன்றிடினீனும் அம்மலரடியல்லால் அரற்றது என்ன கைமல்கு வரிசிலை கணை ஒன்றினால் மும்மதில் எரியெழ முனிந்தவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையே. அதுவோ உனதின் அருள் ஆவடு துறை அரணே. கையது வீழினும் கழிவூரினும் செய்கழலடியல்லால் சிந்தை செய்யேன். கொய்யணி நறுமலர் குலாய சென்னி மையணி மிடறுடை மறையவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையே. அதுவோ உனதின் அருள் ஆவடு துறை அரணே. வெந்துயர் தோன்றியோர் வெருவூரினும் என் தாய் உன் நடியலால் ஏத்தாது என்ன ஐந்தலை அரவு கொண்டு அரை கசைத்த சந்தவென் பொடியணி சங்கரனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையே. அதுவோ உனதின் அருள் ஆவடு துறை அரணே.
ஸோ லைவ்ல ஜாயின் பண்ண அனைவருக்கும் நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த தேவார பாடல் உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இடரினும் தளரினும் மறக்காமல் இந்த பாடலை நீங்களும் பாடுங்க. சிவனின் அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். என்னோட channel இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ லைவ்ல இருக்கிறவங்க சொல்லுங்கள், ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா, என்னுடைய பாடல் பிடித்திருந்ததான்னு சொல்லுங்கள். இடரினும் தளரினும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த thevaram போட்டிருக்கேன். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுது எழுவேன். இது ஒரு அற்புதமான திருப்பதிகம் நண்பர்களே. ஸோ மறக்காமல் பாருங்கள், உங்களோட மேலான ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். om saravanabhava. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.